திருவாரூரில் ஒரே நேரத்தில் ஐம்பது ரவுடி வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டு ஐந்து ரவுடிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் குற்றப்பதிவேட்டில் பதியப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் போலீசார் ஐம்பது ரவுடிகளின் வீட்டில் சோதனை நடத்தினர். அப்போது ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த சமத்துவபுரத்தை சேர்ந்த அருண்குமார், கட்டப்பிரபு, ஆடுகுட்டி என்கிற ஆறுமுகம் உள்ளிட்ட ஐந்து ரவுடிகளை போலீசார் கைது செய்தனர். தேனியில் ஆட்டோவை முந்தி சென்ற தனியார் பேருந்தை துரத்தி சென்று அதன் ஓட்டுநரை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி அருகே அன்னஞ்சி விளக்கு பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று தனக்கு முன்னே சென்ற ஆட்டோவை முந்தி சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் பேருந்தை பின்தொடர்ந்து சென்று பேருந்து ஓட்டுநர் ராஜேஷ் உடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் தனது நண்பருடன் சேர்ந்து ராஜேஷை இரும்பு ராடால் பலமாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Rajesh சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் கடனில் தவித்த பெண்ணிடம் ஆன்லைன் டிரேடிங் மூலம் பணம் பெற்று தருவதாக கூறி ஐம்பத் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த வழக்கில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னை கொளத்தூரை சேர்ந்த ஜமுனா, இவருக்கு ஓட்டேரி பகுதியைச் சேர்ந்த ஹரிஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜமுனா ஏழு லட்சம் ரூபாய் கடனில் இருப்பதை பயன்படுத்தி ஆன்லைன் டிரேடிங் மூலம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறிய ஹரிஷ் ஜமுனாவின் ஆவணங்களை வைத்து பல வங்கிகளில் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து தான் ஏமாற்றப்பட்டிருப்பதை அறிந்த ஜமுனா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஹரிஷ் மற்றும் லோன் ஏஜென்ட் சதீஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர்.